பிரச்சாரத்திற்கு அனுமதி வழங்க கோரி தொடர்ந்த வழக்கில் விஜய்க்கு சென்னை உயர்நீதிமன்றம் சரமாரி கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. விவரங்களை தருகிறார் நீதிமன்ற செய்தியாளர் ராம்ஜி. ராம்ஜி வணக்கம், கூடுதல் தகவல்.
தமிழக வெற்றி கழகமான நடிகர் விஜய் கட்சிக்கு பிரச்சாரத்திற்கு அனுமதி வழங்க கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கு நீதிபதி சதீஷ்குமார் முன்பு விசாரணைக்கு வந்தது. நடிகர் விஜய் சார்பாக ஆஜரான வழக்கறிஞர் தற்போது எந்த வழியாக சென்னை திரும்ப வேண்டும் என்றெல்லாம் நிபந்தனை விதிக்கப்பட்டதாக நீதிமன்றத்தை வாதங்கள் வைத்தார். அது மட்டுமில்லாமல் கர்ப்பிணிகள் கர்ப்பிணி பெண்கள் மாற்றுத்திறனாளிகள் வரக்கூடாது என நிபந்தனை காவல்துறை நிபந்தனை விதிக்கிறார்கள் என்று நீதிமன்றத்தில் வாதங்கள் வைத்தார்கள். அதை ஏற்க மறுத்த நீதிமன்ற நீதிபதி ஏன் கர்ப்பிணி கர்ப்பிணி பெண்கள் மாற்றுத்திறனாளிகள் வரக்கூடாது என நிபந்தனையை ஏன் நீங்கள் பின்பற்றக்கூடாது என நடிகர் விஜய்க்கு நீதிபதி கேள்வி எழுப்பினார்கள். அது மட்டுமல்லாமல் இது போன்ற நிபந்தனையை அந்த கட்சியின் தலைவர் ஏன் தொண்டர்களுக்கு அறிவுறுத்தக்கூடாது எனவும் நீதிமன்றம் மீண்டும் ஒரு கேள்வி எழுப்பினார்கள். அது மட்டும் இல்லாமல் முழுமையாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டால் மக்கள் பாதிக்கப்பட மாட்டார்களா, யாரும் சட்டத்திற்கு மேலானவர்கள் அல்ல என பொதுக்கூட்டம் நடத்தினால் சட்டத்துக்கு உட்பட்டு நடத்த வேண்டும் என்றும் மீண்டும் அந்த நடிகர் விஜய் கட்சிக்கு நீதிபதி பல மாதிரியான கேள்வியை எழுப்பினார்கள். மேலும் தலைவராக இருக்கும் அந்த கட்சியின் தலைவராக இருக்கும் நீங்கள் தான் கூட்டத்தை கட்டுப்படுத்த வேண்டும், சேதப்படுத்தப்பட்ட பொது சொத்துக்களான இழப்பீடு வசூலிக்கப்படுதா இல்லை என்றால் இந்த விவகாரத்துல நீதிமன்றம் தலையிட நேரிடும் என்றும் நடிகர் விஜய்க்கு இந்த நீதிமன்றம் ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. மேலும் இந்த கர்ப்பிணிகள், மாற்றுத்திறனாளிகள் மற்றும் முதியோர்கள் வர வேண்டாம் என கோரிக்கையை விடுத்து நீங்களே முன்னுதாரணமாக இருக்கக்கூடாது என நடிகர் விஜய்க்கு மீண்டும் நீதிபதி சதீஷ்குமார் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். அதை அடுத்து இந்த வழக்கு அடுத்த இருபத்தி நாலாம் தேதி அன்று ஒத்தி வச்சிருக்காங்க.
தகவலுக்கு நன்றி ராம்ஜி.